ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரு கழுதை இருந்தது. ஒரு நாள் கழுதை தவறுதலாக ஒரு ஆழமான கிணற்றில் விழுந்துவிட்டது. விவசாயி அதை எப்படியாவது காப்பாற்ற முயற்சி செய்தார். ஆனால் முடியவில்லை. கழுதைக்காக வருத்தப்பட்டாலும் அதை கிணற்றிலிருந்து வெளியே எடுப்பது கடினம் என்று உணர்ந்தார். அதனால் கிணற்றை மூடிவிட முடிவு செய்தார். ஊர் மக்கள் அனைவரும் அவருக்கு உதவினர். ஒவ்வொருவரும் கிணற்றில் மண் அள்ளி போட்டனர். கழுதை முதலில் பயந்து கத்தியது. ஆனால் பிறகு அமைதியானது. மக்கள் தொடர்ந்து மண் அள்ளி போட்டனர். சிறிது நேரம் கழித்து விவசாயி கிணற்றை எட்டி பார்த்தார். அவர் ஆச்சரியப்பட்டார். ஒவ்வொரு முறை மண் தன் மீது விழும்போதும் கழுதை அதை உதறி கீழே தள்ளி அந்த மண்ணின் மேல் ஏறி நின்றது. இப்படியே சிறிது நேரத்தில் கழுதை கிணற்றின் விளிம்பை அடைந்து வெளியே வந்துவிட்டது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், வாழ்க்கை நம் மீது பிரச்சனைகளை வீசும். ஆனால் நாம் தைரியமாக இருந்தால் அந்த பிரச்சனைகளை வெற்றிக்கான படிகளாக மாற்றலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதில் அவர் காய்கறிகளை பயிரிட்டு வந்தார். ஒரு நாள் அவர் நிலத்தில் ஒரு தங்க நாணயம் கிடைத்தது. அவர் அதை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்றார். அங்கு ஒரு வியாபாரி தங்க நாணயத்தை அதிக விலைக்கு வாங்கினார். விவசாயிக்கு நிறைய பணம் கிடைத்தது. அவர் அந்த பணத்தை வைத்து ஒரு பெரிய வீடு கட்டினார், நிறைய நிலம் வாங்கினார் மற்றும் விலையுயர்ந்த ஆடைகள் அணிந்தார். ஆனால் அவர் முன்பு போல் மகிழ்ச்சியாக இல்லை. ஒரு நாள் அவர் ஒரு துறவியை சந்தித்தார். துறவி அவரிடம், பணம் மகிழ்ச்சியை தராது. உண்மையான மகிழ்ச்சி உன் உள்ளத்தில்தான் உள்ளது என்றார். விவசாயி துறவியின் வார்த்தைகளை கேட்டு தான் செய்த தவறை உணர்ந்தார். அவர் தனது சொத்துக்களை ஏழைகளுக்கு தானம் செய்துவிட்டு முன்பு போல் எளிமையாக வாழ ஆரம்பித்தார். அதன் பிறகு அவர் உண்மையான மகிழ்ச்சியை அடைந்தார். ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் எப்போதும் கடவுளைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு திருடன் அந்த ஊருக்கு வந்தான். அவன் முனிவரின் குடிசைக்குள் நுழைந்து அங்கிருந்த பொருட்களை திருட முயற்சித்தான். ஆனால் முனிவர் அமைதியாக தியானம் செய்து கொண்டிருந்தார். திருடன் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அதனால் அவன் அமைதியாக வெளியேறிவிட்டான். மறுநாள் திருடன் மீண்டும் வந்தான். இம்முறையும் முனிவர் தியானம் செய்து கொண்டிருந்தார். திருடனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் முனிவரிடம், நீங்கள் ஏன் எப்போதும் கடவுளைப் பற்றியே சிந்திக்கிறீர்கள்? உங்களுக்கு வேறு வேலை இல்லையா என்று கேட்டான். அதற்கு முனிவர், கடவுள்தான் எல்லாவற்றையும் விட பெரியவர். அவரை பற்றி சிந்திப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்றார். திருடன் முனிவரின் வார்த்தைகளை கேட்டு தனது தவறுகளை உணர்ந்தான். அவன் திருடுவதை நிறுத்திவிட்டு நல்லவனாக மாறினான்.